ஓம் அகத்தீசாய நமக. மற்றொரு சோழி பிரசன்னத்தில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். கல்யாணம் பண்ணலாமா வேணாவா அப்படின்ட்டு பெண் வீட்டார் வந்திருந்தாங்க. சோழி பிரசன்னத்தில் பெண்ணுக்கு இப்போ தற்சமயம் பண்ணலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி டைம் செக் பண்ணும்போது அவங்க உடல்நிலை சம்மந்தமாக கர்ப்பப்பை சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிற மாதிரி வந்திருந்தது. அதனால் மனப்பதட்டம் அந்த மாதிரியான சூழ்நிலையும் வந்திருந்தது. ஏன் அந்த மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனைகள் இந்த மாதிரி வருது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, செவ்வாய் சரியில்லை அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சரும கோளாறுகளும் சில பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் பார்க்கும்போது மாப்பிள்ளைக்கும் இது சம்மந்தமாக பார்க்கும்போது அவங்களுக்கும் வந்து நிறைய கோபம், அதிகப்படியான கோபம் இருக்கிறதா காண்பிச்சுது. ஏன் வந்து இதை மாதிரி காமிக்குது அப்படின்னா, செவ்வாய் சரியில்லை அப்படின்னா ஒருத்தருக்கு அவங்களுக்கு வந்து இந்த கோபம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து காமிக்கும். அவங்க கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவருக்கு நிறைய திறமைகள், அந்த மாப்பிள்ளைக்கு வந்து நிறைய திறமைகள், சம்பாதிக்கிற திறமைகள், நல்ல குணங்கள் இருந்தாலும் ஆனால் சில கோபம்ன்றதுனால எல்லாமே அவரை விட்டு கொஞ்சம் தூரம் போக நிலைமை வந்துடுது. இந்த இதில் ஜோதிடத்துலேயும் அதை நம்ம வச்சு கணிக்கும்போது இதனால் வந்து அவருக்கு வந்து எதிராக நிறைய எதிரிகள் வர வாய்ப்பு இருக்குது. பெண் வீட்டாரும் அதுக்கு தான் பயப்படுறாங்க. அந்த பெண்ணும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே இந்த உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்ப கோளாறு இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ கணவரும் இந்த மாதிரி கோபமாக இருந்ததுன்னா நம்மளால் எப்படி வாழ்க்கை நடத்த முடியும், எப்படி போக முடியுன்ற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே இருந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ ஐயாக்கிட்டேயும் நம்ம அகத்தியர் ஐயாக்கிட்டேயும் கருமாரி அம்மாக்கிட்டேயும் இது சம்மந்தமாக நம்ம பேசும்போது பண்ணும்போது ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்களுக்கான தீர்வு என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னாக்க, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் முருகனை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அந்த கோபம் அதெல்லாம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த சரும நோய்கள் குறையணும் அப்படின்னா நமக்கு திருவேற்காடு கருமாரியம்மன் அங்கே போயிட்டு ராகு காலத்தில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா மிக சிறப்பு. இந்த சரும சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து குறையும். அங்கேயே வந்து விபூதி கொடுக்குறாங்க. விபூதி, அந்த விபூதி கொடுக்குறதுலையே வந்து அந்த யாகத்திலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. கருப்பாக இருக்கும் அந்த விபூதி. அது சாப்பிடும்போது நம்மளுடைய கிரக தோஷங்கள்லாம் நீங்கி அதன் பிறகு வந்து நமக்கு அந்த சரும பிரச்சனைகள்லாம் குறையும். அதுக்கப்புறமா இதெல்லாம் சொல்லும்போது செய்யும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்வு காண்றதுன்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது இதுக்கான விடையை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாமே வந்து தெய்வத்தோட ஆசீர்வாதம்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுருந்தோம். உங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி இருந்து அப்படின்னா கோபத்தை குறைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தியானம் பண்ணுங்கள்.
நம்மக்கிட்ட காலையில் என்ன சாப்பிட்றோமோ, மதியம் என்ன சாப்பிட்றோமோ, இரவு என்ன சாப்பிட்றோமோ, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கையில் இருக்கிற உணவை ஒரு ஜீவராசிக்கு கொடுத்துட்டு சாப்பிடும்போது அதுக்கான புண்ணியமே வேறு. கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, அமாவாசை பௌர்ணமி போயிட்டு வர்றது சிறப்பு. இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம மணலியில் கூட ஹோமங்கள் நடக்கிறது அங்கே வந்து கலந்துக்கலாம். இல்லை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயிலில் வந்து யாகங்கள் வந்து நடக்கிற சமயத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். என் அன்பு சொந்தங்களுக்கு திரும்பவும் நன்றி, வணக்கம், நன்றி.